அத்தியாயம் - 18. புலிகேசிக்குத் தெரியுமா? மறுநாள் சாயங்காலம் கண்ணனோட வீட்டு கூடத்துல ஆயனர், சிவகாமி, கமலி, கமலியோட மாமனார் எல்லாரும் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. புலிகேசியும் மகேந்திர பல்லவரும் நகர்வலம் வந்தது பத்தியும் வடக்கு கோட்டை வாசல்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் விடைபெற்று கொண்ட காட்சியவும் கண்ணனோட அப்பா எல்லாருக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. புலிகேசி காஞ்சிக்கு வந்த நாள்ல இருந்து கண்ணனோட அப்பா தியானம் எல்லாம் பண்றது இல்ல, அந்த காஞ்சி நகரை தான் சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்கிறாரு. இப்படி இவங்க எல்லாரும் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த சின்ன கண்ணன் என்ன பண்றான், இவங்களோட கவனத்தை ஈர்க்கிறதுக்காக அங்கேயும் இங்கேயும் தவண்டு தவண்டு போறான், ஊடையில ஊடையில சத்தம் கொடுத்துக்கிறான். உடனே கமலி தான் குழந்தைய தூக்கி வச்சுக்கிட்டு அவனோட பெருமைகளை சொல்ல ஆரம்பிக்கிறான். உடனே கமலியோட மாமனார், ஐயோ பைத்தியமே, இப்படியும் ஒரு அசடு உண்டா அப்படிங்கிற மாதிரி அவளை ஒரு பார்வை பார்த்துட்டு காஞ்சியில நடந்த விவரங்களை சொல்றாரு. கண்ணனோட அப்பா எல்லாம் சொல்லி முடிச்ச உடனே சிவகாமி கேக்குறா, மாமா, வாதாபி சக்கரவர்த்தி தான் போய் தொலைஞ்சிட்டாரு, கோட்டை கதவுகள் எல்லாம் இனிமேல் திறந்து விட்டுருவாங்கல்ல அப்படின்னு கேக்குறா. உடனே அவர் சொல்றாரு, எல்லாம் நாளைக்கு மறுநாள் தெரிஞ்சிரும்மா, எனக்கு என்னவோ அவ்வளவு நம்பிக்கை இல்லை. அந்த வாதாபி சளுக்கனோட முகத்துல பத்து நாளா இருந்த முகமலர்ச்சி இன்னைக்கு இல்லம்மா. பல்லவர்கிட்ட விடைபெற்று வெளியே போகக்கூடிய சமயத்துல அவன் முகத்தை பார்க்கணுமே, கடுகடுன்னு வச்சிருந்தான். அந்த ராட்சசன் என்ன செய்ய போறானோ தெரியல, அப்படி என்ன செஞ்சிருவான் மாமா அப்படின்னு கேக்குறா சிவகாமி. மறுபடியும் அவன் கோட்டையை முற்றுகை போட தொடங்கலாம், அல்லது கோட்டையை தாக்கி பிடிக்க முயலலாம். என்ன மாமா சொல்றீங்க, இத்தனை நாள் இவ்வளவு சிநேகமா இருந்துட்டு அப்படியெல்லாம் செய்வாங்களா என்ன அப்படிங்கிறா சிவகாமி. தங்கச்சி, இது என்ன நீ கூட இப்படி கேக்குற? ராஜகுலத்தினருக்கு விவஸ்தை ஏது? இன்றைக்கு சிநேகிதர்களா இருப்பாங்க, நாளைக்கு குத்திக்கிட்டு நிப்பாங்க. இன்னைக்கு பெண் கொடுத்து சம்மந்தி ஆவாங்க, நாளைக்கு போர்க்களத்துல சண்டை போடுவாங்க. அரசியல்ல இதெல்லாம் சகஜமப்பா அப்படிங்கிறா கமலி. ஆயனர் கண்ணனோட அப்பாவை பார்த்து கேக்குறாரு, வாதாபி அரசருக்கு என்ன கோபமா, ஏதாவது தெரியுமா அப்படின்னு கேக்குறாரு. சளுக்கனும் பாண்டியனும் சிநேகிதர்களாம். கொள்ளிடக்கரையில ரெண்டு பேரும் ரொம்ப உறவு கொண்டாடிட்டு இருந்தாங்களாம். சளுக்கன் இங்க வந்திருக்க கூடிய சமயத்துல மாமல்லர் பாண்டியன் மீது படையெடுத்து சென்றதுல இவனுக்கு கோபமா அப்படின்னு கொஞ்சம் பேர் சொல்றாங்க. இன்னும் கொஞ்சம் பேரோட அபிப்பிராயம் என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லி கண்ணனோட அப்பா பேச்சை நிறுத்துறாரு. என்ன சொல்லுங்க அப்படிங்கிறாரு ஆயனர். சிவகாமியோட நடனத்தை பார்த்துட்டு மயங்கி போயிட்டாராம் வாதாபி அரசர். சிவகாமிய தான் கூட அனுப்பும்படி கேட்டாராம். பல்லவேந்திரர் மறுத்துட்டாராம். அதனாலதான் புலிகேசிக்கு கோபம்னு கொஞ்சம் பேர் சொல்றாங்க அப்படிங்கிறாரு கண்ணனோட அப்பா. அவன் நாசமா போக, அவன் தலையில இடி விழ அப்படின்னு கமலி அழுத்தம் திருத்தமா சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே, ஆகா, இவ்வளவு திவ்யமான ஆசீர்வாதம் யார் வாயில இருந்து வருது, யாருக்கு வருது அப்படின்னு ஒரு குரல் கேக்குது. அத்தனை பேரும் திடுக்கிட்டு திரும்பி பார்க்காங்க. வேற யாரா இருக்க போகுது? அந்த வீட்டின் பின்வாசல் வழியாக உள்ள வந்தவர் வேற யாரும் இல்லை, நம்ம மகேந்திர பல்லவ சக்கரவர்த்தி தான். மகேந்திர பல்லவர் கண்ணனோட அப்பா கிட்ட சொல்றாரு, நீங்க சொல்லிக்கிட்டு இருந்த வதந்தி ஏன் காதுலயும் விழுந்துச்சு, ஆனா அது உண்மை இல்லை.
வாதாபி சக்கரவர்த்தி சிவகாமியை தான் கூட அனுப்பும்படி என்கிட்ட கேட்கல. என்ன சொன்னார் தெரியுமா? இந்த பெண்ணுக்கு என்னவோ இவ்வளவு பிரமாதமா மரியாதை செய்றீங்களே, என் கூட வாதாபிக்கு அனுப்பினீங்கன்னா சாட்டையால அடிச்சே நாட்டியம் ஆட சொல்லுவேன் அப்படின்னு சொன்னாரு. அந்த அளவுக்கு ரசிக சிகாமணி இந்த மூர்க்க புலிகேசி அப்படிங்கிறாரு சக்கரவர்த்தி. அந்த நேரம் அவருடைய கண்கள்ல உண்மையான கோபமும் வெறுப்பும் புலிகேசி மேல காணப்பட்டது. அந்த சமயத்துல சிவகாமி ஒரு அடி முன்னாடி வந்து சக்கரவர்த்தியை ஏறிட்டு பார்த்து கேட்கிறா, பிரபு, அப்பேற்பட்ட பரம ரசிகரின் முன்னாடி என்னைய நாட்டியம் ஆட சொல்லிட்டீங்களே, அது தர்மமா அப்படின்னு கம்பீரமா கேட்கிறா. அது தப்புதாம்மா, புலிகேசியின் முன்னால உன்னைய நான் நாட்டியம் ஆட சொல்லி இருக்க கூடாதுதான். ஆனா நான் கண்டேனா அஜந்தாவின் அற்புத வர்ண சித்திரங்கள் எவனுடைய ராஜ்யத்தில் உள்ளனவோ அவன் இப்பேற்பட்ட ரசிகத்தன்மையற்ற மூர்க்கனா இருப்பான்னு நான் நினைக்கவே இல்லை. ஆயனரே, ஒரு செய்தி கேட்டீங்களா? காஞ்சி கோட்டைக்கு வெளியே இத்தனை மாசம் சளுக்க சக்கரவர்த்தி தண்டு இறங்கி இருந்தார் அல்லவா? ஒரு தடவை கூட மாமல்லபுரத்துக்கு போய் அவர் பார்க்கலையாம். நான் கேட்டதுக்கு உயிருள்ள மனிதர்கள் இருக்கும்போது வெறும் கல் பதுமைகளை யார் போய் பார்ப்பாங்க அப்படின்னு பதில் சொல்றாரு. இது மட்டுமா, அஜந்தாவில அப்படி என்ன பிரமாதமா இருக்கு, சுவரில் எழுதிய வெறும் சித்திரங்கள் தானே அப்படிங்கிறாரு. இப்பேற்பட்ட மனுஷங்கிட்ட தான் அஜந்தா வர்ண ரகசியத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக நாகநந்தியின் ஓலையுடன் பரஞ்சோதியை அனுப்பி வச்சீங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு மகேந்திர பல்லவர் ஆயனரை பார்த்து கேட்கிறாரு. ஆயனரோட முகத்துல ஒரே ஆச்சரியம். பல்லவேந்திரா, உண்மையாகவா வாதாபி சக்கரவர்த்திக்கா நாகநந்தி ஓலையை கொடுத்து அனுப்புனாரு? இது தங்களுக்கு எப்படி அப்படின்னு கொஞ்சம் தயங்கி நிக்கிறாரு. எப்படி தெரிஞ்சதுன்னு தானே கேக்குறீங்க? அந்த ஓலையை நானே படிச்சு பார்த்தேன். ஆனா நாகநந்தி நல்ல ரசிகர், இந்த மூர்க்க புலிகேசி மாதிரி கிடையாது. அவர் என்ன எழுதியிருந்தாருன்னு தெரியுமா? சைனியத்தோட சீக்கிரம் வந்து பல்லவ ராஜ்யத்தையும் காஞ்சி சுந்தரியவும் நீங்க கைப்பற்றிக்கோங்க, சிவகாமியை மட்டும் எனக்கு கொடுத்துருங்கன்னு அதுல எழுதி இருந்தாரு. எப்படி இருக்கிறது விஷயம்? ஆயனரே, உம்மோட சிநேகிதர் நாகநந்தியால இந்த பல்லவ ராஜ்யத்திற்கு எப்பேற்பட்ட ஆபத்து வருவதற்கு இருந்தது தெரியுமா அப்படிங்கிறாரு சக்கரவர்த்தி. ஆனா ஆயனரோ சக்கரவர்த்தி கடைசியா சொன்னதை அவர் கவனிக்கவே இல்லை. வேறு ஏதோ ஒரு சிந்தனையில ஆழ்ந்துட்டாரு. ஆகா, புத்த பிக்ஷு கொடுத்த ஓலை வாதாபி சக்கரவர்த்திக்கா? அப்படின்னா அஜந்தா வர்ண ரகசியம் புலிகேசி மகாராஜாவுக்கு தெரியுமா என்று தமக்குத்தானே மெதுவான குரலில் சொல்லிக் கொண்டார் ஆயனர்.